அதாவது காம உணர்ச்சி இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கணும், கட்டுப்படுத்த வைக்கணும். அது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் அமைதியாக இருக்கும், அது இருக்கிற இடமே தெரியாது. காம உணர்ச்சி இருக்குல்ல, அதை நம்ம வந்து தேவையில்லாமல் நோண்டி விட்டோம், தவறான வழிகளில் அதை அனுபவிக்க பார்த்தோம் அப்படின்னா தான் அது பெருசாக பிரம்மாண்ட பெரிய பிரம்மாண்டமாக எந்திரிச்சு நிற்கும். இந்த கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், விபச்சாரம் அப்படின்லாம். ஏன்னா அந்த கா காம உணர்ச்சியை வந்து தவறான வழிகளில் அதை தூண்டி விடும்போது அது அந்த மாதிரி பெருசாக போய் நிற்கிது. இப்போ பசி கூட சாதாரண ஒரு விஷயந்தான். நீ வந்து திருட பசியை வந்து பெருசாக திருடி திருடி சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு பெ பசிங்கிறது தாங்க முடியாது. என்னால் பசி தாங்க முடியாமல் தான் திருடிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுபோல் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியல, அதனால தான் நான் வந்து கற்பழிச்சிட்டேன், அவள் தான் காரணம், அவள் ஒழுங்காக ட்ரெஸ் போட்டிருந்தா நான் ஏன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல மற்றவங்க பழியெல்லாம் போட ஆரம்பிச்சிடும். அப்போ உணர்ச்சிகள் வந்து நீ ஒழுங்காக நேர்மையாக இருந்துட்டால் அது அமைதியாக இருக்கும். தவறான வழியில் உனக்கு ஒரு தேடல் இருந்துச்சுன்னா அந்த உணர்ச்சிகள் உன்னால் அதை கட்டுப்படுத்தவே முடியாது. நீ திருடுற பழக்கம் உனக்கு இருந்துச்சுன்னா உன்னால் பசியை கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல் வந்து அப்போ நீ நேர்மையாக இருந்துட்டால் நீ பசி தானாக அமைதியாக இருக்கும், அது அமைதியாக இருக்கும். நேர்மையாக இருந்துட்டாக்கா பசிங்கிறது அமைதியாக இருக்கும். நீ உன்கிட்ட திருடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீ என்ன பண்ணுவ, அந்த பசிங்கிறது உன்னை வந்து ஒரு வழி பண்ணிடும். அதுபோல் அதுபோல் காம உணர்ச்சியை வந்து நம்ம எப்போ அது ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை தூண்டி விட்டால் அது தவறான வழியில் நீ நேர்மை இல்லாமல் இருக்கிற தவறான உடலுறவு, விபச்சாரம், சுய இன்பம் பண்ணுறது, ஆபாச படம் பார்க்குறது, ஆபாசமாக பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அது ரொம்ப தூண்டி விடப்பட்டு ஒரு பெரிய பேய் மாதிரி உருவாயிடும். அதனால் தவறான வழிகள் அது மாதிரி. அதனால் சரி, காம உணர்ச்சிக்கு கட்டுப்பாடு ஒழுக்கம்னா என்னென்ன அப்படின்னா, திருமண உறவு மூலமாக நீ அந்த காமத்தை அனுபவிக்கணும். அனுபவிக்காமல் இருக்கிறது கட்டுப்பாடு கிடையாது, அனுபவிக்கணும். அதனால் திருமண உறவு மூலமாக அந்த காமத்தை அனுபவிக்க வேண்டும். அப்போ அது அமைதியாக இருக்கும், யாருக்கும் எந்த வித டிஸ்டர்பும் பண்ணாது. ஆனால் தவறான முறையில் இப்போ வந்து பசியாக இருக்குது அப்படின்னா முறையாக உழைச்சி சாப்பிட்ணும். உழைச்சி சாப்பிட்டா அந்த பசிங்கிறது ஒன்று ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணாது. சப்போஸ் உழைச்சி சாப்பிட்டு உன்கிட்ட பணம் கிடைக்கலன்னா பட்டினியாக கூட கிடைக்கிற மன உறுதி உனக்கு கிடைக்கும். அதுவே நீ உழைக்காமல் திருடி சாப்பிட்டேன்னா அந்த பசியை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பசியை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் நேர்மையான வழிகளில் அந்த உடல் உணர்வுகளை நம்ம வந்து அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உடல் உணர்வுகளை பூர்த்தி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்மையற்ற வழியில் போகும்போது தான் அது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பேயாக பெரிதாக அது மாறிவிடும்.